அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கிறது யோக vasistam அப்படிங்கிற ஒரு நூலில் வைராக்கிய பிரகடனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயத்தில் மூன்றாவது ஒரு சின்ன ஒரு கதை, ஸ்ருதி தேவதூதன் வரலாறு. சுருசி எனும் அப்சர பெண் ஒருத்தி ஹிமோத்ரி சார்பில் ஒரு நாள் உல்லாசமாக காலம் கழித்து வருகையில் ஒரு தேவதூதன் ஆகாய மார்க்கமாக போவதைக் கண்டு அவன் அம்மார்க்கமாய் போவதன் காரணம் அறியும் ஆவலால் தன்னை பார்க்கும்படி அவனுக்கு அறிக்கை கொடுத்து கீழே வரும்படி அழைத்தாள். வந்ததும் வணங்கி, இந்த மார்க்கம் செல்வது அபூர்வமாகையால் இன்று போகும் காரணம் என்னவோ என்று கேட்டாள். இவள் வேண்டுகோளுக்கிணங்கி தேவதூதன் காரணத்தை சொன்னான். அப்போ நம்ம நேற்றுக்கு நம்ம பார்த்த ஒரு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா காருண்யன் அப்படின்னு சொல்லி ஒருத்தருடைய வரலாறை தான் நம்ம பார்த்துருந்தோம். அந்த காருண்யனுடைய ஒரு இது என்னென்னா, அக்னிவேசியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரிஷி, அவருடைய புதல்வன் காருண்யன். அவருக்கு வந்து இவன் என்ன எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறான், குருகுலத்துக்கு போய் கல்வி பயின்றுட்டு வந்தும் சும்மாவே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் ஒரு குழப்பமாக இருக்குது எனக்கு, ஒரு இடத்துல கர்மங்களை செய்யலான்னு போட்டிருக்கு, ஒரு இடத்துல அதை விட்டுறணும்னு போட்டிருக்கு, அதனால் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவருக்கு ஒரு உதாரணம் சொல்கிறதுக்காக வேண்டியது இப்போ இங்கே வந்து ஒரு உதாரணத்தை வந்து ஒரு கதை மூலமாக சொல்கிறார். அதில் சுருசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், அவங்க ஆகாய மார்க்கமாக போகக்கூடிய ஒரு தேவதூதனை பார்த்துட்டு, நீங்கள் கொஞ்சம் என்னை பாருங்கள், கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க, இங்கே வந்து இந்த வழியாக போகிறதே அபூர்வமாக இருக்குமே, நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கேருந்து வர்றீங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கேட்குறாங்க. அவருடைய வேண்டுகோள், அந்த பெண்ணுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி அந்த தேவதூதன் வந்து எங்கேருந்து வர்றாங்க, எங்கே போகிறாங்க, எதுக்காக அந்த ஆகாய மார்க்கமாக போகிறாங்கிறத விளக்கம் கொடுக்க போகிறார். ஸோ இதுதான் வந்து நம்ம நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அந்த தேவதூதன் வந்து என்ன காரணத்தை சொன்னார் அப்படிங்கிறத. அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம்.